Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இப்போ வந்து டின்னருக்கு என்ன செய்கிறது, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன செய்கிறதுன்னு எப்பயுமே நம்மளுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம டிஃபன் தான் செய்வோம், தோசை இட்லி. அதுக்கு மாற்றுக்கு இப்படி செஞ்சு பார்க்கலாம். ரவையை வச்சு ஒரு மிக்சியில் ரவையை கொட்டிடலாம். இந்த கப் அளவுக்கு, இது வந்து 1/4 கிலோ இருக்கும். ஒரு கப் அளவு ரவை எடுத்தோம். அதில் 1/4 கப் அளவுக்கு தயிர், கொஞ்சம் புளிச்ச தயிராகவே எடுத்துக்கோங்க. இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கோதுமை மாவு சேர்க்குறேன். நீங்கள் அரிசி மாவு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்குறது உங்கள் விருப்பம். கோதுமை மாவு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் மாவை நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். இப்போ வந்து இது இவ்வளோ திக்காக இருக்குது. இப்போ நம்ம வந்து மிக்சியை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். இது இவ்வளோ திக்காக இருக்குது. இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துடலாம். என்ன தான் அரைச்சாலும் ரவை வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற கொஞ்சம் திக்னஸ் கொடுத்துட்டு தான் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு எண்ணெய் சட்டி வச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் சேருங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்க்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு சேர்க்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் இஞ்சி கொஞ்சம் போடலாம். கடலைப்பருப்பு போடுறது உங்கள் விருப்பம்தான். கடலைப்பருப்பு போட்டால் வாயில் வந்து மெல்றப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து 2 பச்சை மிளகாவை பொடி செஞ்சு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன கேரட்டு, இதுவும் ஆப்ஷனல் தான். பிள்ளைங்க காய்கறி சாப்பிட மாட்டாங்க. இப்படி செய்கிறப்போ போட்டு கொடுத்துட்டா அவங்களுக்கு தெரியாமல் அவங்க சாப்பிட்ருவாங்க. அதுக்காக இதை சேர்க்குறது. தேவைன்னா சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்து போட்டு சாப்பிட முடியாது, அப்படியே தான் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை பொடி செஞ்சு சேர்த்துக்கலாம். இது வந்து அப்படியே நல்லா வதங்கணும்னு இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ வந்து இந்த தோசையை சாப்பிட்றப்போ நம்மளுக்கு வந்து அந்த வெங்காயமும் வாயில் கடிப்படும். அப்போ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வதக்குனதை இப்போ இந்த மாவில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வதக்குனா போதுங்க. இதை கலந்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம்.
இதையும் சேர்த்து கலந்து விடலாம். கொஞ்சம் போல் சமையல் சோடா. சமையல் சோடா சேர்க்காமே நம்ம செய்யலாம். அப்படி செஞ்சோன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கான் போல் இருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். என்ன தான் நம்ம ரவையை அரைச்சாலும் அது கொஞ்சம் ஊறினா தான் இன்னும் நல்லாயிருக்கும். இதை அப்படியே விடலாம். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம தாளித்தோம் இல்லையா, அதே எண்ணெய் சட்டியில் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் மாவு இப்படி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அது வேகட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திருப்பி போடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. பன்னு போல் உப்பி இருக்குது. இது வந்து ஈஸியாக வருங்க. நம்ம ஸ்பூனால் கூட எடுக்கலாம். திருப்பி போடலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா எப்படி உப்பி புஸ்ஸுன்னு வந்திருக்குன்னு. இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதிகம் எண்ணெயும் தேவையில்லை. இந்த சைடும் வேகணும். இப்போ இதுக்கு ஒரு 2 நிமிஷம் போதும், எடுத்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எடுத்துடலாங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடும் நல்லா செவந்திருக்கு. மாவு இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு அப்படின்னா டின்னருக்கு மூணுத்துக்குமே இது சாப்பிட்லாம், கவலையே இல்லை. ஒரு 15 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். சூப்பரான இந்த பந்தோசையை ரெடி பண்ணிடலாம். மிச்ச மாவையும் இது போல் சுட்டு எடுத்துகிட்டு வரலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ உப்பலாக எப்படி இருக்குது பாருங்கள். இது சாஃப்டாகவும் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு இந்த வெங்காய சட்னி ஆப்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். பாய்.